Hi friends, welcome to channel. நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறது 10th ஹிஸ்ட்ரியில் Lesson 6ல் part 2 பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து புலித்தேவர் வரைக்கும் பார்ட் 1 பார்த்தாச்சு. இப்போ வேலுநாச்சியார்லேருந்து பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பார்க்கலாம் வாங்க. வேலு நாச்சியார் தந்தை வந்து செல்லமுத்து சேதுபதி, அவர் தான் ராமநாதபுரத்தோட அரசர். ஓகேவா? தாய் வந்து தக்கந்தி முத்தம்மாள். பிறப்பு வந்து 1730இல் பிறந்தாங்க வேலுநாச்சியார். சரியா? ஆங்கிலம், ஃப்ரெஞ்சு, உருது இது மூணுமே அவங்களுக்கு தெரியும். குதிரை ஏற்றம், வில்வித்தை இதெல்லாம் கற்றவங்க. அவங்களுக்கு வந்து 16 வயசில் கல்யாணம் ஆணுச்சு. யாரு கூடனா முத்து வடுகநாத பிள்ளை, அதாவது சிவகங்கையோட மன்னர் முத்து வடுகநாத பிள்ளையோட 16 வயசில் வேலுநாச்சியாருக்கு கல்யாணம் ஆணுச்சு. அவங்களோட குழந்தை வந்து வெள்ளச்சி நாச்சியார். சரியா? ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு பிறந்தாங்க. 1772இல் ஆற்காடு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோரும் வந்து காளையார் கோயிலை வந்து தாக்குனாங்க. ஓகேவா? 1772இல் அங்கே வந்து போர் நடந்துச்சு. அந்த போரில் வந்து முத்துவடுகநாதனை கொன்னுட்டாங்க, இறந்துட்டார் அவர். ஓகேவா? இங்கே காளையார் கோவில் போரில். ஓகேவா? அதுக்கப்புறம் வேலுநாச்சியார் வந்து அங்கேருந்து தப்பி குழந்தையோட கோபால நாயக்கர், அதாவது திண்டுக்கல் விருப்பாட்சி இருக்காங்களே கோபால நாயக்கர், அவங்களோட ஆதரவில் ஒரு 8 வருஷம் குழந்தையோட இருந்திருக்காங்க திண்டுக்கல்லில். ஓகேவா? அங்கே வந்து வேலுநாச்சியார் வந்து ஒரு படைப்பிரிவை உருவாக்குனாங்க அங்கே திண்டுக்கல்லில் இருக்கும் பொழுது. ஓகேவா? கோபால நாயக்கரோட ஆதரவில் இருந்திருக்காங்க. அங்கே வந்து ஒரு படைப்பிரிவை வந்து உருவாக்குனாங்க. அதுக்கு வந்து ஹைதர் அலி கோபால நாயக்கரும் ஹெல்ப் பண்ணாங்க வேலுநாச்சியாருக்கு அந்த படைப்பிரிவை இது பண்ணுறதுக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வேலுநாச்சியாரோட தலைவா யாருன்னா தாண்டவராயன். வேலுநாச்சியாரோட தலைவா யார்? தாண்டவராயன். தாண்டவராயன் கிட்ட வந்து ஹைதர் அலிக்கு கடிதம் எழுத சொன்னாங்க. அதில் வந்து 5000 காலாட்படை, 5000 குதிரைப்படை வேணும் அப்படின்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. ஆங்கிலேயரை வந்து தோற்கடிக்கிறதுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்காங்க. யார் எழுதுனது? தாண்டவராயன். சொன்னது வேலுநாச்சியார். என்ன வேணும்னு கேட்டிருக்காங்கன்னா 5000 காலாட்படையும் 5000 குதிரைப்படையும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு கடிதம் எழுதியிருக்காங்க. அதில் வந்து உருது மொழியில் சிலவற்றை வந்து ஆங்கிலேயரிடம் மோத வேணும் அப்படின்றத வந்து எழுதியிருக்காங்க. ஓகே, ஆங்கிலேயர்கிட்ட நம்ம சண்டை போடணும் அப்படின்றத உருது மொழியில் சில விஷயங்களை எழுதியிருக்காங்க. பிணக்கு அப்படின்றது வந்து உருதுல வந்து பிணக்குனா என்ன அர்த்தம் அப்படின்னா மோதல் அப்படின்னு அர்த்தம். பிணக்கு அப்படின்றது உருது வார்த்தை. அதுக்கு என்ன மீனிங் பிணக்கு அப்படின்னா மோதல் அப்படின்றது. ஹைதர் அலி வந்து அவரோட படைத்தளபதி சையதுகிட்ட வந்து எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புனார். ஓகேவா? ஹைதர் அலி வந்து அவங்க கேட்டது எல்லாத்தையும் அவரோட படைத்தளபதி யாருன்னா சையது, அவர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புனார். 1780இல் வேலுநாச்சியார் வந்து சிவகங்கையை திரும்பி மீட்டாங்க. அந்த படைகளை வச்சு 1780இல் ஹைதர் அலி கோபால் நாயக்கரோட உதவியில் சிவகங்கையை மீட்டாங்க. ஓகேவா? மருது சகோதரர்களும் இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மருது சகோதரர்கள் உதவியில் வந்து அரியணை ஏறினாங்க. அந்த மருது சகோதரர்களோட உதவியில் அரியணை ஏறியிருக்காங்க வேலுநாச்சியார், அவங்களோட இதை பிடிச்சி. ஓகேவா? மருது சகோதரர்கள் யாருன்னா முத்துவடுகநாதரோட படைத்தளபதிகள். ஓகேவா? முத்துவடுகநாதர் இருக்காங்களா, அவங்களோட படைத்தளபதிகள் தான் அந்த மருது சகோதரர்கள். ஓகே, அவங்கள வந்து பெரிய மருது சின்ன மருதுன்னு சொல்லுவாங்க. பெரிய மருது வந்து படைத்தளபதி, அதாவது வெள்ளை மருது, அவர் தான் பெரிய மருது. சின்ன மருதுன்றவர் வந்து ஆலோசகர். பெரிய மருது படைத்தளபதி, சின்ன மருது ஆலோசகர். ஓகேவா? 1783இல் ஆங்கிலேயர்கள் வந்து வந்தாங்க. எப்போ? 1783இல். திரும்பவும் மருது சகோதரர்கள் அதை விடலை. அதுக்கப்புறம் ஆங்கிலேயரோட உடன்படிக்கை ஒன்று இது பண்ணாங்க. சிவகங்கை அரசர் வேங்கன் பெரிய உடையத்தேவர் வந்து இறந்துட்டார். 1790இல் வெள்ளச்சி நாச்சியாரோட கணவர் யாருன்னா வேங்கன் பெரிய உடையத்தேவர், அவர் இறந்துட்டார். ஓகேவா? அதாவது 1783இல் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே வர்றாங்க. மருது சகோதரர் அவங்க தடுக்கிறாங்க. அப்புறம் ஆங்கிலேயரோட ஒரு உடன்படிக்கை ஆகுது. அதுக்கப்புறம் சிவகங்கை அரசர் வேங்கன் பெரிய உடையத்தேவர்ன்றவரும் இறந்துடுறார். அவர் தான் வந்து வெள்ளச்சி நாச்சியாரோட ஹஸ்பண்ட், கணவர். ஓகேவா? அவர் 1790இல் இறந்துடுறார். நெக்ஸ்ட்டு 1796இல் வேலுநாச்சியார் இறந்துடுறாங்க. 96இல் 90இல் அவர் இறந்துடுறாரு. 96இல் வேலுநாச்சியார் இறந்துடுறாங்க. குயிலி அப்படின்றவங்க வந்து வேலுநாச்சியாரோட தோழி. அவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல தோழி, ரொம்ப ரொம்ப நெருங்கினவங்க. ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்கை வந்து எரிக்க அவங்க மீது தன்மேலேயே நெருப்பை வச்சுக்கிட்டு போயிருக்காங்க அந்த குயிலி அப்படின்றவங்க. தன் மேலே நெருப்பை வச்சுக்கிட்டு ஓடி போய் அந்த ஆயுத கிடங்குல குதித்து அதை வந்து எரிச்சிருக்காங்க. ஓகேவா? உடையாள்ன்றவங்க வந்து ஒரு ஆடு மேய்க்கிற பெண்ணு. அந்த உடையாள்கிட்ட வந்து குயிலி பற்றி ஆங்கிலேயர்கள் வந்து கேட்டாங்களாம். இந்த குயிலி பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உடையாள்ன்ற அந்த ஆடு மேய்க்கிற பொண்ணுக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து சொல்லலையாம். அதனால் ஆங்கிலேயர்கள் வந்து அந்த உடையாளை வந்து கொன்னுட்டாங்க. அந்த உடையாளோட அவங்களோட நினைவாக வந்து உடையாள் படைப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் வந்து ஒரு படைப்பிரிவு வச்சுருக்காங்க. ஓகேவா? இந்த ஆயுத கிடங்குல நெருப்பத்தை வச்சுட்டு போய் எரிச்சாங்கல்ல, அது என்னைக்குன்னா துர்கா பூஜை அன்னைக்கு. ஏன்னா அன்னைக்கு மட்டும்தான் வந்து அந்த ஆயுத கிடங்கு அந்த கதவு வந்து திறந்துருந்துச்சு. அன்னைக்கு மட்டும்தான் திறந்து விசேஷமாக சாமி கும்பிடுவாங்க போல். அந்த அந்த நாளில் வந்து இவங்க வந்து நெருப்பு வச்சுக்கிட்டு போய் குதிச்சுட்டாங்க. ஓகேவா?
குயிலி வந்து உடையாளுக்கு வந்து நடுகல் நட்டவங்க. அதில் வந்து வேலுநாச்சியார் வந்து தன் தாலியை வந்து மாட்டிருக்கிறாங்க. ஓகேவா? குயிலி தான் வந்து உடையாளுக்கு நடுகல் நட்டாங்க. அந்த நடுகல்ல வந்து வேலுநாச்சியார் அவங்களோட தாலியை வந்து மாட்டியிருக்காங்க. உடையாள் வந்து வேலுநாச்சியாரோட பெண்கள் படைப்பிரிவோட பெயர். ஓகேவா? உடையாள்ன்றது அந்த பொண்ணு பேரையே வேலுநாச்சியாரோட பெண்கள் படைப்பிரிவுக்கு பெயராக வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வீரபாண்டிய கட்டபொம்மன் 1790லேருந்து 1799 வரைக்கும் கட்டபொம்மன் இருந்திருக்காரு. ஓகேவா? 90லேருந்து 99 வரைக்கும். பாஞ்சாலங்குறிச்சி வந்து பாளையக்காரர். ஓகேவா? பாஞ்சாலங்குறிச்சி தான் அவங்களோட தலைநகரமாக இருந்திருக்குது. அப்பா வந்து ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன்றவர். மனைவி வீரபாண்டிய கட்டபொம்மனோட மனைவி வந்து ஜக்கம்மாள், சகோதரர் வந்து ஊமைத்துரை. 30 வயசில் வந்து பாளையக்காரர் ஆனார். ஜேம்ஸ் லண்டனும் காலின் ஜாக்சனும் 2 வருஷம் வந்து கட்டபொம்மனை வந்து அமைதியானவர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டில் ஜேம்ஸ் லண்டனும் காலின் ஜாக்சனும் கட்டபொம்மனை ரொம்ப அமைதியானவர் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஆற்காடு நவாபுக்கும் மைசூர் சுல்தானுக்கும் இடையில சண்டை வந்துச்சு. ஆற்காடு நவாப்பு கூட ஆங்கிலேயர்கள் வந்து இருந்தாங்க. ஓகேவா? அவங்க வந்து உடன்படிக்கை ஒன்று போட்டாங்க. அதனால் கர்நாடகத்தில் வந்து வரி வசூல் செஞ்சாங்க. வரியில் நவாபுக்கு வந்து 6ல் 1 பங்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்சியாளரும் வரி வசூல் செய்வாங்க. ஓகேவா? படை வீரரும் வரி வசூல் செய்வாங்க. பாஞ்சாலங்குறிச்சியில் வரி கேட்போர் வந்து கட்டபொம்மன் வந்து தரமாட்டார். இவங்க எல்லாரும் வந்து வரி கேட்குறப்ப கட்டபொம்மன் வந்து தர மறுத்திருக்கார். அது வரைக்கும் ஒரு அமைதியானவர் நினச்சிருக்காங்க. வரி கேட்கும்பொழுது தர மறுத்திருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, நாங்கள் ஏன் வந்து உனக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கோட்ஸை வந்து சொல்லியிருக்கார். ஜாக்சனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஓகேவா? 1798 வரைக்கும் வந்து எவ்வளோ வரி வந்து அவருக்கு நிலுவையில் இருந்திருக்கு கட்டபொம்மன் கட்ட வேண்டியது அப்படின்னா 3310 பக்கோடாக்கள் வந்து நிலுவையில் இருந்துச்சு. ஒரு பக்கோடானா 3.5 ரூபா, 3.5 ரூபா. சரியா? 3 1/2, அதுதான் வந்து ஒரு பக்கோடா அப்படின்றது. மொத்தம் அது மாதிரி 3310 பக்கோடாக்கள் வந்துட்டு நிலுவையில் இருந்திருக்கு 1798 வரைக்கும். ஆட்சியர் ஜாக்சன் தான் அந்த டைமில் ஆட்சியர், அதாவது கலெக்டராக இருந்தவர் யாருன்னா ஜாக்சன் தான். 1798 ஆகஸ்ட் 18 ஜாக்சன் வந்து கட்டபொம்மனை வந்து தன்னை வந்து பார்க்க சொல்லியிருக்கார். எப்போ? 1798 ஆகஸ்ட் 18 ஜாக்சன் வந்து கட்டபொம்மனுக்கு ஆர்டர் போட்டிருக்காரு, வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லலாம் வந்துட்டு கட்டபொம்மன் வந்து ஜாக்சனை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாரு. போய் பார்க்க முயன்றிருக்கார் கட்டபொம்மன். அவர் வந்து பார்க்க சொன்னார் இல்லையா, குற்றாலம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லலாம் வந்து பார்க்க முயன்றிருக்காரு. ஆனால் ஜாக்சன் வந்து பார்க்க மறுத்துட்டார். 23 நாள், அதாவது 400 மைல் தூரம் வந்து நடந்து சென்றிருக்கார். அவரை பார்க்குறதுக்கு வந்து 23 நாள் 400 மைல் தூரம் வந்து கட்டபொம்மன் வந்து போயிருக்கார் இவரை பார்க்குறதுக்கு.
அப்புறம் கடைசியாக வந்து 1798 செப்டம்பர் 19 தான் சந்திச்சிருக்கார். ஆகஸ்ட்டில் சந்திக்கணும்னு சொன்னது செப்டம்பரில் தான் இவர் போய் அவரை பார்க்க முடிஞ்சிருக்கு. 3 மணி நேரம் இவரை வந்து ஜாக்சன் வந்து நிற்க வச்சு பேசியிருக்காரு. 1080 வராகன் வந்து பாக்கி அப்போதைக்கு நிலுவையில் உள்ளது. முன்னாடி 3310 பக்கோடாக்களா, இவர் போய் பார்க்குறப்போ 1080 வராகன் வந்து பாக்கி இருந்துச்சு. கட்டபொம்மனையும் அவரது அமைச்சர் சிவசுப்பிரமணியத்தையும் வந்து கைது செய்ய பார்த்தாங்க பேச்சுவார்த்தை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது. ஓகேவா? கட்டபொம்மன் வந்து தப்பிச்சு ஓடிட்டார். ஆனால் சிவசுப்பிரமணியம்மால் தப்பிக்க முடியலை அந்த பேச்சுவார்த்தையப்போ. கட்டபொம்மன் வந்து அவரோட தம்பி ஊமைத்துரை உதவியோடு தப்பிச்சிட்டார். அப்போ வந்து லெப்டினன்ட் கிளர்க் அப்படின்றவர் வந்து கொல்லப்பட்டார். ஓகேவா? லெப்டினன்ட் கிளர்க் அப்படின்றவர் வந்து கொல்லப்பட்டார். சிவசுப்பிரமணியம் வந்து கைது செய்யப்பட்டார். ஓகேவா? ஜாக்சன் கட்டபொம்மன் மெட்ராஸ் குழுவில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார். ஜாக்சனை வந்து கட்டபொம்மன் என்ன பண்ணியிருக்காரு, மெட்ராஸ் குழு கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த மெட்ராஸ் குழுவோட ஹெட்ஸ் யார் யாருன்னா William Brown, William Oram, John Casamajor. இவங்க 3 பேர் தான் அந்த மெட்ராஸ் குழுவோட ஹெட்ஸு. அவங்கக்கிட்ட தான் வந்து ஜாக்சன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கட்டபொம்மன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த குழு விசாரிக்கிறாங்க. சிவசுப்பிரமணியம் வந்து விடுதலை செய்யப்படுறாரு. ஜாக்சன் வந்து சஸ்பெண்டு. ஜாக்சனை வந்து ஆட்சியர் அந்த வேலையிலேருந்து சஸ்பெண்ட் செஞ்சுட்டாங்க, உத்தரவு போட்டாங்க. யாருன்னா ஆளுநர் எட்வர்ட் கிளைவ். ஓகேவா? இவர் தான் வந்து அந்த குழு விசாரிச்சிச்சு. ஆளுநர் வந்து இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து சஸ்பெண்ட் செஞ்சுட்டாரு. ஜாக்சனை, சிவசுப்பிரமணியத்தை விடுதலை பண்ணிட்டார். ஓகேவா? எட்வர்ட் கிளைவ் அப்படின்றவர் உத்தரவு போட்டது. நெக்ஸ்ட்டு 1798 டிசம்பர் 15 கட்டபொம்மனை வந்து ஆஜரானார். அதில் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. கட்டபொம்மனையும் விடுவிச்சிட்டாங்க. ஜாக்சனை பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க, முதல்ல சொன்னதுதான். ஓகேவா? புதிய ஆட்சியாளராக வந்து இப்போ ஜாக்சனை பணி நீக்கம் செஞ்சதுக்கப்புறம் புதிய ஆட்சியாளர் யாருன்னா லூசிங்டனை நியமனம் செஞ்சுருக்காங்க. 1080 பக்கோடா நிலுவையில் இருந்தது கட்டபொம்மன் வந்து கட்டியிருக்காரு. கட்டபொம்மன் வந்து அவங்க அவரை வந்து பழிவாங்க நினச்சாங்க. பாளையக்காரர் வந்து ஒன்று கூடினார். கட்டபொம்மன் என்ன பண்ணார், இவங்களை பழிவாங்கணும் அப்படின்னு நினச்சாரு. பாளையக்காரர்கள் எல்லாரும் ஒன்று கூடினாங்க. அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா தென்னிந்திய கூட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் யார் யார் வராங்க? திண்டுக்கல் கோபால் நாயக்கர், ஆனைமலை எதுல் நாயக்கர் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. தலைவராக வந்து மருது சகோதரர்கள் இருந்திருக்காங்க. திருச்சிராப்பள்ளி அறிக்கை அப்படின்னு ஒன்று அவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க. என்னது? திருச்சிராப்பள்ளி அறிக்கை. ஓகேவா? கட்டபொம்மன் வந்து சிவகிரி பாளையக்காரரை வந்து அழைச்சார். என்ன, சிவகிரின்றது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்க ஒரு இடம். அந்த சிவகிரி பாளையக்காரரை அழைச்சார். ஆனால் சிவகிரி பாளையக்காரர் வந்து வர்றதுக்கு மறுத்துட்டார், முடியாதுன்னு சொல்லிட்டார். ஸோ கட்டபொம்மன் வந்து நீ வரலல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவகிரியை நோக்கி படையெடுத்திருக்கார்.
500 பேரோட கட்டபொம்மன் வந்து சிவகங்கைக்கு போனார். 1799 மேலே வெல்லஸ்லி பிரபு வந்து திருச்சி, தஞ்சாவூர், மதுரை படைகளை வந்து திருநெல்வேலி நோக்கி அனுப்புனார். பானர்மேன் தலைமையில் திருவிதாங்கூர் அரசர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட சேர்ந்துக்கிட்டார். ஓகேவா? வெல்லஸ்லி பிரபு என்ன பண்ணியிருக்காரு? 1799இல் திருச்சி, தஞ்சாவூர், மதுரை படைகளை வந்து திருநெல்வேலியை நோக்கி அனுப்பியிருக்காரு. பானர்மேன் தலைமையில் திருவிதாங்கூர் அரசர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட சேர்ந்துக்கிட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கட்டபொம்மனும் மருது சகோதரர்களும் பழையனாறு அப்படின்ற இடத்துல ரகசியமாக சந்திச்சுக்கிட்டாங்க. எந்த இடத்துல சந்திச்சிருக்காங்க? பழையனாறு அப்படின்ற இடத்துல கட்டபொம்மனும் மருது சகோதரர்களும் ரகசியமாக சந்திச்சுக்கிட்டாங்க. அவரோட 500 படையோட கட்டபொம்மன் வந்து ரிட்டர்ன் ஆயிட்டார். ஓகேவா? நாகலாபுரம், மன்னர்கோட்டை, பாவாலி, கோலார்பட்டி, தென் சென்னல்குடி இந்த அனைத்து பாளையக்காரரையும் வந்து மருது சகோதரர்கள் வந்து ஒன்று திரட்டினாங்க. எங்கள் எதை? நாகலாபுரம், மன்னர்கோட்டை, பாவாலி, கோலார்பட்டி, சென்னல்குடி இந்த எல்லா பாளையக்காரர்களையும் மருது சகோதரர்கள் வந்து ஒன்று திரட்டினாங்க. சேராதவங்க யார் யார் அப்படின்னா சாத்தூர், ஏழையிரம் பண்ணை, காடல்குடி, குளத்தூர் இங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஒன்றும் சேரலை. ஓகேவா? கட்டபொம்மனை வந்து சரணடையும்படி பானர்மேன் வந்து சொல்கிறாரு. வந்து சரணடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி பானர்மேன் சொல்கிறாரு. கட்டபொம்மன் வந்து நல்ல நாள் பார்த்து வர்றதா சொல்லிட்டார். நல்ல நாள் பார்த்து வருவதாக சொன்னார் கட்டபொம்மன். ஓகேவா? ஒரு மாதிரி கிண்டலாக சொல்லிட்டார். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை எப்படி இருக்கும்னா 500 அடி நீளம் இருக்கும், 300 அடி அகலம் இருக்கும். மண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணாலே வந்து கட்டப்பட்ட கோட்டை தான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. 500 அடி நீளம், 300 அடி அகலம். 1799 செப்டம்பர் 5இல் பேனர்மேன் வந்து ராமலிங்கர் அனுப்பி கட்டபொம்மனை வந்து சரணடைய சொன்னார். ஆனால் கட்டபொம்மன் மறுத்துட்டார். எப்போ? 1799 செப்டம்பர் 5இல் பானர்மேன் என்ன சொல்கிறாரு? ராமலிங்கரை அனுப்பி கட்டபொம்மனை சரணடைய சொன்னார். ஆனால் அவர் மறுத்துட்டார். உடனே டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க? கோட்டையை சுற்றி வளைச்சிட்டாங்க. கல்லர்பாடியில் வந்துட்டு கட்டபொம்மன் வந்து தோற்கடிக்கப்பட்டார். எங்கே தோற்கடிக்கப்பட்டார்? கல்லர்பாடியில் தோற்கடிக்கப்பட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கோலார்பட்டி. கோலார்பட்டியில் வந்து சிவசுப்பிரமணியம் கைது செய்யப்பட்டார். கல்லர்பாடியில் கட்டபொம்மன் தோற்கடிக்கப்பட்டார். கோலார்பட்டியில் சிவசுப்பிரமணியத்தை கைது பண்ணிட்டாங்க. கட்டபொம்மனும் அவரோட சகோதரரும் புதுக்கோட்டைக்கு தப்ப ஓடிட்டாங்க. ஓகேவா? ஆங்கிலேயர் வந்து கட்டபொம்மனை வந்து அவரோட தலைக்கு வந்து வெகுமதி அறிவிச்சிருக்காங்க. அதாவது இவர் தலையை பிடிச்சி கொடுத்தா எவ்வளோ வெகுமதி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க ஆங்கிலேயர்கள். களப்பூர் காட்டில் போயிட்டு ஒளிஞ்சிருக்காரு. எட்டயபுரம் புதுக்கோட்டை மன்னர் காட்டி கொடுத்தார். அதாவது விஜய ரகுநாத தொண்டைமான் இருக்காங்கல்ல, புதுக்கோட்டை மன்னர், அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா எட்டயபுரம் புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமான் வந்து இவரை வந்து கட்டபொம்மனை காட்டி கொடுத்துறாரு, இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பிடிபட்டதுக்கப்புறம் விசாரணை நடக்குது. 1799 அக்டோபர் 16 திருநெல்வேலி கயத்தாறில் தூக்கிலிடப்பட்டார். பெயரளவில் ஒரு விசாரணையை வச்சு 1799 அக்டோபர் 16 திருநெல்வேலியில் கயத்தாறில் தூக்கிலிட்டாங்க கட்டபொம்மனை. 1799 செப்டம்பர் 13 நாகலாபுரத்தில் சிவசுப்பிரமணியத்தை அதுக்கு முன்னாடியே தூக்கில் போட்டாங்க. ஓகேவா? 1799 அக்டோபர் 16 கயத்தாறில் திருநெல்வேலியில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். அதுக்கு ஒரு மாதம் முன்னாடி 1799 செப்டம்பர் 13 நாகலாபுரத்தில் சிவசுப்பிரமணியத்தை தூக்கிலிட்டாங்க. ஓகேவா? அவ்வளோதான் கட்டபொம்மன் பற்றினது. நெக்ஸ்ட்டு பார்ட்லேருந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மருது சகோதரர்கள் பற்றி, அவங்களோடது எப்படி ஃபினிஷ் ஆனிச்சு அப்படின்றது. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.